நம்ம ஒர்க் பண்ற இடத்துல வந்து நம்ம கூட ஒர்க் பண்றவங்களும் வந்து நூறு சதவீதம் செயல்படுறதோட செயல்பட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். பட் எல்லா நேரத்துலையும் சாத்தியம் இல்லாம இருக்கு. அப்போ நம்ம எப்படி அந்த இது பண்றது?
இல்ல அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க எல்லாருமே உங்க உறவினர்களா முதல்ல எடுத்துக்கிடுங்க. உறவினர்களா எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நீங்க அவங்கள்ட்ட சண்டை கூட போடலாம், சத்தம் போடலாம், திட்டலாம், செய்யாத வேலைகளை திட்டலாம். நீங்க உங்க குழந்தைய திட்டுறதுக்கும் பக்கத்து வீட்டு குழந்தைய திட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா? அந்த மாதிரி உங்க குழந்தைய நீங்க திட்டுற மாதிரி எல்லாரையும் கூட திட்டி கூட வேலை வாங்குங்க. உங்க குழந்தைய எடுத்துக்கிடுங்க, அந்த அணுகுமுறையா வச்சுக்கிடுங்க. ஒரு ஒரு உறவினருடைய அணுகுமுறையில இருந்துகிட்டு அவங்கள திட்டி வேலை வாங்குங்க. செய்ய தப்பு சரியான வேலையை செய்யலைன்னா திட்டுங்க. நீங்க அவங்கள கண்ட்ரோல் பண்ணி அவங்களை ஒரு மேனேஜ் பண்ணுங்க, அதெல்லாம் தப்பு ஒண்ணும் கிடையாது. அந்த அணுகுமுறை அவங்களுக்குமே தெரியும், நீங்க ஒரு உறவோட இருக்கிறீங்களா எதிரியா இருந்து செயல்படுறீங்களா அவங்களுக்கே ஃபீல் பண்ணிடுவாங்க. நீங்க அவங்களுடைய நண்பரா இருந்து அவங்களுக்கு வேண்டியவங்களா இருந்து ஒரு வெல்விஷரா இருந்து செயல்படுறது வேற, எதிரியா இருந்து செயல்படுறது வேற. நீங்க அவங்களுடைய வெல்விஷரா இருந்து நீங்க அவங்கள திட்டி கூட வேலை வாங்குங்க. அந்த மாதிரி எடுத்துக்கங்க. அது அதுக்கு அவங்க ஸ்லாக்கா இருந்தாங்கன்னா நீங்க அவங்கள ஆக்டிவேட் பண்ணத்தானே செய்யணும். அவங்க எப்படி வேணாலும் போங்கன்னு விட்டாங்கன்னா சரியில்லை தானே. அது அவங்களுக்கும் நல்லதில்ல, அந்த கன்சர்னுக்கும் நல்லதில்லை. அது
ஐயா, இது அகமனம் புறமனம் பேசணும். இந்த அகமனத்தோட செயல்பாடும் புறமனத்தோட செயல்பாடும் எப்படி நம்ம வேறுபடுத்துறது?
இல்ல அகம் மனசுங்கிறதே அகம் மட்டும்தான், அது புறமனம் கிடையாது. மனசுங்கிறது ஒண்ணுதான். அந்த மனசுங்கிறது புறத்துக்கு நம்ம செய்யற செயலுக்கும் மனசு பயன்படுது, உங்களுக்கு உங்களுக்காகவும் மனசுக்கேயும் செயல்படுது. மனதளவுலையும் செயல்படுது, புறத்துக்காகவும் செயல்படுது. நீங்க வந்து ஒரு கேள்வி கேட்கறீங்கன்னு சொன்னா நீங்க புறத்தை நோக்கி தான் அந்த கேள்வியை கேட்கறீங்க. அப்ப உங்க மனசுதான் வந்து இந்த கேள்வி எழுப்பி இது பண்ணுது. இப்ப அதே நேரத்துல உங்களுக்கு வந்து ஒரு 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 ஏதாவது ஒரு வகையான ஒரு மோசமான தாட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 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 பயப்படுற மாதிரியோ ஒரு வருத்தப்படுற மாதிரி ஒரு தாட்டு வருதுன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுங்க, இந்த இந்த தாட்டெல்லாம் சரியில்லை, மனசு வந்து அமைதியா இருக்கணும், தேவையில்லாத தாட்டு வரக்கூடாது நீட்டு சொல்லி நீங்க உங்களுக்கு நீங்களே சரி பண்ணணும்னு முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னா அந்த மனசு வந்து தன்னை நோக்கியே திரும்பிடுது. வெளியே நோக்கி நீங்க திரும்புங்க, வெளியே நோக்கி இருந்து செயல்படுங்க, உங்களை நோக்கி திரும்பாதுங்க. அவ்வளவு. மனசு வந்து தன்னை நோக்கி திரும்பக்கூடாது, வெளியே நோக்கி திரும்புங்க. வெளியே நோக்கி திரும்பி நீங்க செயல்படுங்க.
ம். ஐயா, கர்மாலாம் சொல்லி சொல்றாங்களே, அது நமக்கு அப்ளிகபிளா?
கர்மா வந்துட்டு கிடைக்கல எனக்கு, கர்மாவா வராத நாளே கிடையாது. எப்படியோ கர்மா பிடிச்சு கொடுத்தீங்க. கர்மாங்கிறது அது வந்து நம்ம பாவ புண்ணியங்கள்ங்கிற மாதிரி சொல்லி வரும்பொழுது நம்முடைய ஏற்கனவே வச்சிருக்கிறதுனால நம்ம என்ன சூழ்நிலையில பிறக்கணும், என்னெல்லாம் அனுபவிக்கணும், என்னென்ன பிரச்சனைகளை நம்ம சந்திக்கணுங்கிறதெல்லாம் கர்மாவோட சம்பந்தப்பட்டது. இது இப்ப நாம பேசுறதுக்கும் கர்மாவுக்கும் சம்பந்தமே இல்லை. நீங்க கர்மா எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நீங்க லிபரேட்டடா இருக்கலாம். இப்ப நீங்க வந்து நீங்க எந்த கனவு வேணாலும் வரலாம், எந்த கனவு வந்தாலும் நீங்க நீங்களா தானே இருக்கிறீங்க. அதனால அந்த மாதிரி நீங்க நீங்களாவே இருந்துக்கலாம். கனவு வந்து தாறுமாறான கனவுகள் வரலாம். இந்த மாதிரி கனவுகள் தான் வரணும்னு சொல்லி நம்ம அது பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி என்ன சொன்னா எந்த கனவா இருந்தாலும் நீங்க வந்து கனவு கனவு தான் எடுத்துக்கிற மாதிரி எந்த சூழ்நிலை வந்தாலும் வரட்டும், நாம நாமளா இருக்கிறோங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடுறது வந்து நம்ம லிபரேஷனுக்கு வந்துடுறோம். சூழ்நிலைகளை நம்ம சரி பண்ணணுங்கிறது வந்துதான் சூழ்நிலைகள் வந்து நம்முடைய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல சூழ்நிலைகளோ மோசமான சூழ்நிலைகளோ அமைகிறதுங்கிறது கர்மாவனுடைய பேஸ். அது இந்த லிபரேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்த்தோம்னா கர்மாவை நம்ம டிஸ்மிஸ் பண்ணிடலாம். என்ன கர்மாவனால இருந்துட்டு போட்டுன்னு விட்டுடலாம். கர்மாவுக்கு நம்ம ஒன்றும் ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி இருந்தாலும் மோசமான சூழ்நிலையில நம்ம அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். மோசமான சூழ்நிலையில நமக்கு வந்து மோசமான ரியாக்ஷன் வரதான் செய்யும். அந்த ரியாக்ஷனை பயன்படுத்தி அந்த சூழ்நிலையை நிர்வாகம் பண்ணிக்க வேண்டியதுதான். எந்த வகையிலுமே நம்மளை நாமளே நிர்வாகம் பண்ணாம இருந்துக்கிறோம். இந்த சூழ்நிலையை நிர்வாகம் பண்ணுங்க. அந்த சூழ்நிலை வந்து கர்மாவாலையும் வரட்டும், எப்படி வேணாலும் வரட்டும், நீங்க சூழ்நிலையை நிர்வாகம் பண்ணுங்க. உங்களை நீங்களே நிர்வாகம் பண்றதை விட்டுருங்க.
மனசு நோக்கி பயணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப பயம்ன்ற ஒரு உணர்வு மனசுல வரும்போது எப்படி ரியாக்ட் பண்ணணும்? அது அந்த பயம்ன்ற ஒரு ஒரு இது வரும்பொழுது மனசுல அதை நீங்க வெளியே டைவர்ஷன் எப்படி எடுக்க முடியும்னு சொல்றீங்க?
இல்ல இப்ப இது இப்ப இது வந்து நீங்க பயத்தை வந்து நீங்க உங்களுக்கு இதா பாக்குறதுனால நீங்களே வேற பயம் வேறன்னு சொல்லி உங்களை நீங்களே ரெண்டா பிரிச்சுக்கிடுறீங்க.
ம்
பிரிச்சுக்கிடுறது உண்மையில இங்க ரெண்டே கிடையாது, ஒன்னாதான் இருக்குது.
ம் ம்.
நம்ம பழக்க வழக்கத்துல நம்ம என்னன்னு சொன்னா எல்லாத்தையுமே விடுபடணும் வைக்கணுங்கிற மாதிரி நம்மள நாமளே ரெண்டா பிரிச்சுக்கிடுறோம். இப்ப உதாரணமா ஒரு பஸ் வருது, நீங்க ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, ஒரு உங்களுக்கு ஏதாவது ஒரு பஸ் வருதுன்னு சொன்னா நீங்க வேற பஸ் வேற, நீங்க ரெண்டா உங்களையும் பஸ்ஸையும் பிரிச்சு பார்த்தா தான் நீங்க அந்த பஸ்ல இருந்து விலகிட முடியும். நீங்க பஸ் வர்றதுக்கு நீங்க கொஞ்சம் ஒதுங்கினா தான் பஸ் போயிடும், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாம போயிடலாம். இப்ப இதே இது வந்து நம்ம என்னன்னா நம்ம அகத்துக்குள்ளேயும் இப்ப ரெண்டா நம்ம பிரிச்சுக்கிடுறோம். பயம் வருது, கோபம் வருது, வருத்தம் வருதுன்னு சொன்னா அதுல இருந்து நம்மள விலகி இருக்கணும்னு சொல்லி நீங்க உங்களை நீங்களே ரெண்டா பிரிச்சு இந்த விலகிற வேலையை பண்றீங்க. அங்க அப்படி விலகிற வேலையை பண்ணக்கூடாது. அங்க வந்து நீங்க வேற, அது பயம் வேற இல்லை, எல்லாமே ஒண்ணுதான். ரெண்டு மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையிலே ஒண்ணுதாங்கிற மாதிரி எடுத்துக்கணும். அங்க வந்து வேற வேறன்ற மாதிரி எடுத்துக்க கூடாது. இப்ப நீங்க வந்து ஒரு நாலு பேர் கண்ணாடி முன்னால நிக்கிறீங்க, நீங்க வெளியே இருந்து பார்த்தாங்கன்னா நாலு பேருமே வேற வேறதான், நீங்க வேற, உங்களுக்கு பக்கத்துல நிக்கிறவங்க வேறதான். ஆனா அந்த நாலு பேருமே கண்ணாடியில வந்து ரிஃப்ளெக்ஷன் மாதிரி எல்லாமே தெரியும். அங்க வந்து வேற வேற, நான் இது நான் அது வேறன்னுட்டு சொல்றதுக்கு இல்லை, எல்லாருமே வேறதான். அந்த கண்ணாடி ரிஃப்ளெக்ஷன்ங்கிறதே எல்லாமே ரிஃப்ளெக்ஷன் தான். உங்களை காட்டுற ரிஃப்ளெக்ஷன் கூட ரிஃப்ளெக்ஷன் தான். அதனால அது வந்து அங்க வந்து விலகிறது இதுக்கும் அதுக்கும் வித்தியாசங்கிற மாதிரி இந்த நிழல் வந்து அந்த நிழலோட சண்டை போடணும், அந்த நிழலோட விலகி இருக்கணும், அந்த நிழலோட சேர்ந்து இருக்கணும் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
இந்த நிழலை பொறுத்தளவுல அங்க பேர் வேறுபாடு பாக்குறது அவசியமே இல்லை. எல்லாமே இமேஜஸ் தான், எல்லாமே நிழல் தான், கண்ணாடியில தெரியக்கூடிய இமேஜஸ் தான். அது உண்மையான டிவிஷனே இல்லை. அதே மாதிரி நமக்குள்ள வந்து நான் வேற என்னுடைய பயம் வேறன்னு சொல்லி நம்ம இது பண்றது ஒரு கண்ணாடியில தெரியக்கூடிய டிவிஷன் மாதிரி தான். உண்மையில இங்க நான் சொல்லி தனியாகவும் பயங்கிறது தனியாகவும் இருக்கிற மாதிரி நமக்கு தோணாலும் உண்மையில அப்படியெல்லாம் கிடையாது. ரெண்டுமே ஒரு இமேஜஸ் தான். எப்படி பயம் வந்து ஒரு இமேஜோ ஒரு தனி ஒரு ரியாக்ஷனோ அதே மாதிரி ரியாக்ஷன் தான் நான்கிறதும் கூட ஒரு ரியாக்ஷன் தான். ரியாக்ஷனுக்குள்ள ரியாக்ஷன் வந்து மோதிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அதே நேரத்துல நீங்க வெளியே கண்ணாடி வெளியே இருக்கிறவங்க உண்மையில வேற வேற தான். அதுல நீங்க அவங்களோட எப்படி தொடர்பு வச்சுக்கிட்டு பக்கத்துல இருக்கலாம், தூரம் விலகி இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா கண்ணாடிக்குள்ள உள்ள இமேஜுக்கு பொறுத்த அளவுல எதுவும் எதுல இருந்து விலக வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால அந்த அகத்தை பொறுத்த அளவுல நாம எந்த ஒரு இதுவுமே தேவையில்லைங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்னு சொல்லி சொன்னா மைண்ட் வந்து டோட்டலா இயங்கணும். அதுல வந்து நம்ம செலக்ட் பண்ண வேண்டிய எதுவுமே இருக்கக்கூடாது. செலக்ட் பண்ணோம்னு சொன்னா நம்ம அங்கேயே உள்ளே ஒரு முரண்பாடை கிரியேட் பண்ணிடுவோம். வெளியே முரண்பாடை வச்சுக்கிடுங்க, மொழியை நீங்க வேற நீங்க வேற மற்றவங்க வேறங்கிறத வச்சுக்கிடுங்க. அகத்துக்குள்ள நான் வேற, என்னுடைய அனுபவம் வேற, என்னுடைய எமோஷன் வேறன்னு பிரிக்க வேண்டாம். அங்கே எல்லாமே ஒண்ணுதான். அதனால நீங்க அது சுதந்திரமா விட்டுட்டீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செயல் வேணாலும் ஏற்படுத்தி போட்டோம். அகத்தை பொறுத்தளவுல நாம ஒரு பெர்ஃபெக்டான செயல்ங்கிற மாதிரி ஒரு நிலையே கிடையாது. உதாரணமா இப்ப நீங்க வெளியே நீங்க பிரயாணம் பண்றீங்கன்னு சொல்லி சொன்னா நீங்க இப்ப சென்னையில இருந்து பாம்பே போகணும். பாம்பேல போய் சேர்ற வரைக்கும் பாம்பே கிடையாது, நீங்க வேற எங்கேயோ இருக்கிறீங்கன்னு தான் இருக்கும். அப்போ டெஸ்டினேஷன் எங்கேயோ இருக்கு, நீங்க இருக்கிற இடம் எங்கேயோ இருக்கு. ஆனா அகத்தை பொறுத்தளவு அப்படி ஒரு டெஸ்டினேஷனே கிடையாது. நீங்க எங்க புறப்படுறீங்களோ புறப்படுற இடம் தான் டெஸ்டினேஷன். நீங்க இந்த இடம் சரியில்லை வேற இன்னொரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறதுங்கிறதே கிடையாது. இப்ப பயமா இருக்குன்னு சொன்னா பயத்துல இருந்து விடுபடுறதுனாலதான் நல்ல நிலைன்னு எடுக்கிறதுனால இதை விட்டுட்டு வேற ஒரு டெஸ்டினேஷன் நம்ம கிரியேட் பண்ணிடுறோம். உண்மையில அகத்தை பொறுத்தவரை நீங்க இருக்கிற இடம் தான் போறணும்னு எடுத்துக்கணும், அதான் எண்டு. நீங்க பயத்துல இருந்தீங்கன்னா அதான் முடிவான இடம். இப்ப ஒவ்வொரு கணமுமே வந்து கடைசி நிலையில தான் இருக்குங்கிறத எடுத்துக்கணும். வெளியே அப்படி கிடையாது. வெளியே வந்து நீங்க புறப்படுற இடம் வேற, அடையிற இடம் வேற. சென்னை ஒரு இடத்துல இருக்கு, பாம்பே இன்னொரு இடத்துல இருக்கு. நீங்க அங்க போய் சேர்ற வரைக்கும் நீங்க பாம்பேக்கு போய் சேர்ந்தது மாதிரி அர்த்தம் இல்லை, நீங்க டிராவல் பண்ணி தான் ஆகணும். இந்த அகத்தை பொறுத்தவரை டிராவல்ங்கிறதே கிடையாது. நீங்க ஒவ்வொரு கணமுமே டெஸ்டினேஷன் தான். அது முடிவிடம்னுட்டு சொல்லி நம்ம வந்து இந்த டெஸ்டினேஷனா நம்ம வந்து நம்ம பயங்கிற நல்ல நிலை இல்ல, மகிழ அமைதியா இருக்கிறதா நல்ல நிலைன்னு சொல்லி சொன்னா நீங்க உங்க இருக்கிறத மறுத்துட்டு வேற புதுசா ஒரு ஒரு யூட்டோப்பியா மாதிரி என்னத்தையும் ஒண்ணு கிரியேட் பண்ணிடுறீங்க. அதனால அங்க ஒண்ணுமே நம்ம அப்படி எதையுமே கிரியேட் பண்ணக்கூடாது. அவ்வளவுதான். இருக்கிறது தான் பூரணம்னு எடுத்துக்கிடுங்க. அங்க வந்து நல்லதோ கெட்டதோ வர்றதெல்லாம் பூரணம்னு எடுத்துக்கிடுங்க. அது அப்படியே அது வாக்குல போயிடும். அது அதனால எதையுமே சரி பண்ணணுங்கிறதே கிடையாது. அது நம்ம வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கனால சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். சரியா புரிஞ்சுட்டீங்கன்னா நீங்க இப்ப சரணாகதினா இதுதான் நடக்கும். சரணாகதினா எல்லாமே அவங்க பொறுப்புல விட்டுருங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு எந்த பொறுப்புமே எடுக்காம ஒரு நம்பிக்கை அடிப்படையில எல்லாத்தையுமே விட்டுறது. நீங்க அண்டர்ஸ்டாண்டிங்கை பொறுத்த அளவுலையுமே கூட நீங்க உங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் எடுக்காம அது அப்படிதான் செயல்படணும்னு எடுத்துக்கோங்க. இதுல பயம் வந்தாலும் சரி, வருத்தம் வந்தாலும் சரி, வரக்கூடியதான் வந்திருக்குன்னு எடுத்துக்கோங்க.